வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம எல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடுற விதமாகவும் அதே போல் அதிர்ச்சி அடைய விதமாகவும் தங்கத்தோட விலை சவரனுக்கு 5150 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவோ இல்லை இதோட அதிகமாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுது. 107 ரூபாவாக காணப்படுறது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில் கிராமுக்கு 2 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொடர்ச்சியாக மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1,01,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,04,000 வரை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,573 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க வரல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராம் 76,584 காணப்படுற வேலையில் கடந்த ஒன்றரை வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா 5,150 ரூபாயில காணப்படுற வேலை. மேற்கொண்டு இந்த வாரத்தில் இந்த தங்கத்தோட விலை நம்மளுக்கு 70,000லேருந்து 74,500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,775 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவுல இதுவும் பார்த்தீங்கன்னா காணப்படவில்லை. மீண்டும் நீங்க Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். 8 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70,200 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படவில்லை. இது நாளையே நம்மளுக்கு வந்து 70,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. இது கடந்த ஒன்றரை வாரங்களில் நம்மளுக்கு 4,850 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 65,000லேருந்து 68,598 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை பார்த்தீங்கன்னா இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவுன்னு சொல்லலாம். அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளுக்கு 84 ரூபாய் 65 பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 88 ரூபாய் வரைக்கும் போனது. அப்படியே கிராஜுவலாக சரிஞ்சிட்டு இருந்தது. 85 ரூபாய் 85 ரூபாய் 90 பைசாலே சுற்றி இருந்தது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு கீழே வந்திருக்கு. இந்த பேரியரை உடைச்சதன் காரணமாக என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளையும் அது சூழலையும் நமக்கு சிறப்பாக உருவாயிருக்குன்னு சொல்ல முடியும். அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது விறு விறுன்னு உயர்ந்துட்டே இருக்கு. ஏன்னா இன்னைக்கே வந்து 41,000 புள்ளிகளை கடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள தொடர்ச்சியாக ஏற்றங்களை அடைஞ்சிட்டே வர காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தாறுமாறாகவும் பெருசாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கு.